தண்ணியை எப்படி மருந்தா மாத்துறதுன்னு பார்க்கலாம். தண்ணியை அண்ணாந்து குடிக்கக்கூடாது, வாய் வச்சுத்தான் குடிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஊத்துவாங்க, அங்கிருந்து வந்து லொடக் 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 லொடக்குன்னு உள்ள போகும், உடம்பு லொடக் லொடக் லொடக்குன்னு. அண்ணாந்து தண்ணி குடிக்கக்கூடாது, வாய் வச்சுத்தான் குடிக்கணும். பாருங்க, தண்ணி குடிக்கும் பொழுது இப்படி ஊத்தக்கூடாது, வாய் வச்சு குடிச்சா தண்ணிக்கு பவர் ஜாஸ்தி. அண்ணாந்து குடிச்சா டான்சிலும் தைராய்டும் கெட்டு போயிடும். தண்ணி தொண்டை வழியா எவ்வளவு ஸ்பீடா போகுதோ நல்லதில்லை, எவ்வளவு மெதுவா போகுதோ நல்லது. எனவே இனிமேல் அண்ணாந்து குடிக்காதீர்கள், வாய் வைத்து குடியுங்கள். ஒருவேளை ஏதோ பப்ளிக் பிளேஸுக்கு போயிட்டீங்க, அங்க இருக்கிற அந்த கண்டெய்னரை வந்து வாய் வச்சு குடிக்க முடியாது, எல்லாரும் குடிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, அண்ணாந்து ஊத்திக்கலாம், ஊத்த ஊத்த முழுங்காதீங்க, ஊத்தி முடிஞ்சு முழுங்குங்க. ஊத்தும் போது அண்ணாந்து ஊத்திக்குங்க, முழுங்கும் போது மெதுவா முழுங்கிக்குங்க, ஊத்த ஊத்த அப்படியே முழுங்க வேண்டாம். அடுத்தது, தண்ணியை பத்தி யாரு பேசுறதா இருந்தாலும் பிஹெச் வேல்யூ பத்தி பேசினாதான் தண்ணி பத்தி பேச முடியுங்க. பிஹெச் வேல்யூன்னா என்ன? பர்சன்டேஜ் ஆஃப் ஹைட்ரஜன், அதாவது ஹைட்ரஜனுடைய தன்மை. 0ல இருந்து 7 வரைக்கும் ஆசிட், 7ல இருந்து 14 அல்கலைன். இது ஊருக்கே தெரிஞ்சதுதான், தெரியலன்னா புரிஞ்சுக்குங்க. பிஹெச் வேல்யூ இருக்கு இல்லையா, 0ல இருந்து 14 வரைக்கும் இருக்கும். 0ல இருந்து 7 ஆசிடு, 7ல இருந்து 14 அல்கலைன். இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. உடம்புடைய ரத்தத்துடைய பிஹெச் வேல்யூ 7.4, 7.4 pH value. இதை விட அதிகமா தண்ணி குடிச்சா நல்லது, கம்மியா தண்ணி குடிச்சா கெட்டது. இவ்வளவுதாங்க இந்த கான்செப்ட். நீங்க இந்த கடையில வாங்குற இந்த கொக்கோ கோலா, ஃபேண்டா, மிரண்டா, ரெபீனா இந்த மாதிரி கடையில் நிறைய விற்கிறாங்க இல்லையா, இதோட பிஹெச் வேல்யூ என்னைக்காவது யாராவது செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? 2.8 ஆசிட். இதை குடிச்சாவே நல்லா இருக்க மாட்டோம். ரத்தத்தின் வேல்யூ 7.4 இருக்கும் பொழுது சாதாரண கடையில் விற்கிது இல்லையா இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், யாரெல்லாம் வாங்கி குடிக்கிறீங்களோ இதோட பிஹெச் வேல்யூ எவ்வளவு? 2.8. ரத்தத்தின் பிஹெச் வேல்யூ எவ்வளவு? 7.4. இது உள்ள போனோடனே ரத்தத்தோட பிஹெச் வேல்யூ சருன்னு கம்மி பண்ணி விட்டுருங்க. உடம்பு ஐயோ உயிர் போகுதேன்னு பயப்பட்டு அடுத்த வினாடி எலும்புகளை உடைத்து அதில் உள்ள கால்சியத்தையும் மெக்னீசியம் எடுத்து ரத்தத்துல கொட்டினா தான் அன்று நாம் உயிரோடு வாழ்வோம். இதான் சயின்ஸ். இதை எந்த டிவியும் எந்த டாக்டரும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. புரிந்து கொள்ளுங்கள். சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எப்பெல்லாம் குடிக்கிறீங்களோ உங்கள் எலும்பு உடைக்கப்படுகிறது. அதனாலதான் இப்ப எல்லாத்துக்கும் மூட்டு வலி, முழங்கால் வலி ஏன் தெரியுமா வருது? அதை குடிக்கிறதுனாலதான்.
ஒரு விஷயம் தெரியுமா? நம்மிடம் உள்ள நல்ல விஷயங்களை கெட்ட விஷயம் என்று டிவி சொல்லிவிட்டு கெட்ட விஷயத்தை நல்ல விஷயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை நிரூபிக்கிட்டா? சின்ன வயசுல நான் உப்பு வச்சு பல்லு விளக்கிட்டு இருந்தேன். சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்கு. முதல் முதல்ல டிவி வரும் பொழுது விளம்பரத்தை பார்த்தேன். உப்பை வச்சு பல்லு விளக்கினால் பல்லில் ஈரும் இனாமலும் கெட்டு போகும், வாங்குங்கள் கோல்கேட். இப்ப அதே கோல்கேட்டு கம்பெனிக்காரன், நான் வீட்டுல பல்லு விளக்கிட்டு இருக்கேன், கதவெல்லாம் கபோர்டெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வந்து ஒருத்தன் கேட்கறான், நீ விளக்குற பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்கறான். ஏ நாங்க அதாண்டா முதல்ல விளக்கிட்டு இருந்தோம், நீங்க தாண்டா வேண்டான்னு சொல்லி பேஸ்ட்டை கொடுத்தீங்க, இப்ப அதுல உப்பு இருக்குங்கிறான். அதே மாதிரி சின்ன வயசுல கறி வச்சு பல்லு விளக்கிட்டு இருந்தோம் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம். அப்ப என்ன பண்ணாங்க, உடலுக்கு பாலும் பாதாமும் பல் தேய்க்க கரித்தூளா விளம்பரம் நான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் விளம்பரம் அதான் கோல்கேட் விளம்பரம். உடலுக்கு பாலும் பாதாமும் பல் தேய்க்க கரித்தூளான்னு நான் பார்த்திருக்கேங்க. இப்ப அதே கம்பெனிக்காரன் எங்க பேஸ்ட்ல கறி இருக்குங்கிறான். யாருக்கு மூஞ்சில கறி பூசுறான்? புரியல. சின்ன வயசுல நாமெல்லாம் தொப்புள் கொடியை கட் பண்ணி தாய்த்து மாதிரி கட்டி கைத்துல கழுத்துல தொங்க விட்டுருப்போம், இந்த இடுப்புல தொங்க விட்டுருப்போம், பாத்திருக்கீங்களா? நம்மளை பார்த்து லூசு பையங்கன்னு திட்டினாங்க, முட்டா பையங்கன்னு திட்டினாங்க. இப்ப எல்லா பேங்க்லயும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அம்பிலிக்கபிள் பேங்க் வந்திருக்கு. உங்க தொப்புள் கொடியை வச்சுக்கிறதுக்கு அவன் 10,000 வெள்ளி கேட்கறான். நாங்க ஏற்கனவே பேங்க் வச்சிருந்தோம் இடுப்புல. அந்த காலத்துல சாம்பிராணி புகை போட்டிருந்தோம். அதை முட்டாள் பையங்கன்னு சொன்னாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப கொசுவத்தி பார்த்த வச்சு தூங்கிட்டு இருக்கிறாங்க. புரிந்து கொள்ளுங்கள், டிவியில நல்ல விஷயத்தை கெட்ட விஷயம் மாதிரியும் கெட்ட விஷயத்தை நல்ல விஷயம் மாதிரி கூறி நமது அறிவை கெடுத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனாலதான் வியாதி வருகிறது. எனவே கடையில விற்கிற டப்பாவில் அடைக்கப்பட்ட எந்த ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸும் குடிக்காதீங்க. இதுல ஒரு காமெடி என்ன தெரியுமா? ஒருத்தன் சொல்றான் இதுல அசல் மாம்பழம் இருக்குங்கிறான், இன்னொருத்தன் அசல் ஆப்பிள் இருக்குங்கிறான். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆப்பிள் ஜூஸ் செய்யுங்க, உங்க வீட்டுல ஒரு பாட்டில வைங்க, 4 மணி நேரம் கெட்டு போயிருதா இல்லையா? இவன் தயாரிக்கிற ஆப்பிள் ஜூஸ் மட்டும் 4 வருஷம் கெட்டு போக மாட்டேங்குது. அது உண்மையிலே ஆப்பிள் ஜூஸா? எங்க கெமிக்கலுங்க. நம்மளாவது பரவாயில்ல, நீங்க எல்லாம் ஆப்பிள் பார்த்திருக்கீங்களா? கொய்யாப்பழம் பார்த்திருக்கீங்களா? ஆரஞ்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம பேரம்பேத்தியெல்லாம் பார்க்காது, எல்லாம் டப்பால மட்டும்தான் பார்க்கும், கண்ணே காட்ட மாட்டோம். புரிந்து கொள்ளுங்கள். ஜூஸ் வேணுமா? நீங்களே ஆப்பிள ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க, ஆரஞ்சு ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க. கடையில எதுக்கு வாங்குறீங்க? அது விஷங்க, கெமிக்கல். அது சாதாரண தண்ணியில ஆப்பிள் பிளேவர் இருக்கிற ஒரு கெமிக்கல் தான் போட்டிருக்காங்க, ஆப்பிள் கிடையாது.
கிடையாதுங்க. ஆரஞ்சு கிடையாது, மாம்பழம் கிடையாது, எதையுமே வாங்காதீங்க ப்ளீஸ். சிம்பிளா சொல்றேங்க, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நான் பெருசா எதுவும் பேச போறதில்லை. 4 விஷயம்தான். அண்ணாந்து குடிக்கூடாது, வாய் வச்சு குடிக்கணும். அடுத்தது, கடையில் விற்கிற எந்த டப்பாவில் விற்கிற எந்த தண்ணியும் குடிக்கவே குடிக்காதீங்க. குடிச்சா நல்லா இருக்க மாட்டேங்க. தயவு செய்து ஆரோக்கியத்தை பத்தி பேசாதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க. அதுலயும் சாப்பிடும் போது சில பேர் குடிக்கிறாங்களே, என்னங்க இது? குடிக்கூடாதுங்க. சாப்பாடோட பிஹெச் வேல்யூ என்ன, அதோட பிஹெச் வேல்யூ என்ன? சாப்பாட்டை விஷமா மாத்துது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், குடிக்கூடாது. சரிங்க, சாதாரண தண்ணிய பிஹெச் வேல்யூ 7.4 மாத்துறதுக்கு ஐடியா கொடுக்கட்டா? சாதாரண தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணி ஒருவேளை பிஹெச் வேல்யூ 5 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை 7.4 மாத்திரலாங்க. சொல்லி தரட்டா? எப்படின்னா, ஒரு குடி 4 முழுங்கு, இதான் டெக்னிக். ஒரு முறை தண்ணி குடிச்சா 4 முறை முழுங்கணும். அதாவது எச்சில் தான் பிஹெச் வேல்யூ அதிகமா இருக்கிற ஒரு பொருள். எங்கேயாவது புண்ணு வந்துச்சுன்னா எச்சில் எடுத்து வைங்க, புண்ணு ஆறிரும். இதை விட நீங்க ஆன்டிபயாட்டிக் எங்கேயுமே தேட வேண்டாம். யாருக்காவது கண்ணுல கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணுல பொறை இருந்தா வாரத்துக்கு ஒரு நாள் உங்கள் எச்சிலை எடுத்து கண்ணுக்குள்ள போட்டு கண்ணை மூடி அரை மணி நேரம் இருந்து குளிச்சிருங்க. 6 மாசத்தில் குளுக்கோமா சரியா போயிரும். எச்சில் தான் சிறந்த மருந்து. அப்போ தண்ணி குடிக்கும் பொழுது வாயில எவ்வளவு நேரம் வச்சு எச்சில கலந்து முழுங்குறோமோ அது பிஹெச் வேல்யூ 7.4 மாறிவிடும். நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு தண்ணி எடுங்க, பிஹெச் வேல்யூ 4 இருக்கும், வாயில ஊத்துங்க. கொப்பளிக்க வேண்டாம், வாயில கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அதை மறுபடியும் டப்பால ஊத்தி லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, 7.4க்கு வந்துடும். எந்த தண்ணி குடிச்சாலும் வாயில வச்சு எவ்வளவு மெதுவா குடிக்கிறோமோ அது மருந்து, எவ்வளவு வேகமா குடிக்கிறோமோ அது மருந்து இல்லை.